அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க, ஐஸ்வர்யம் பெருக, நம் வாழ்வில் சுபிக்ஷம் ஏற்பட்டு செல்வ செழிப்புடன் வாழ வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஒரு தீப வழிபாடு செய்தாலே போதும். வெள்ளிக்கிழமை என்றாலே சுக்கிரஹோரை தான் சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபம் ஏற்றுவதற்கு 3 செடிகளுடைய இலைகள் தேவைப்படும். மாதுளை, மருதாணி, துளசி இலைகள் முன்கூட்டியே பறித்து தயார் செய்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் 9 கிராம்பு, 3 ஏலக்காய்களை இலைகளோடையே போட்டுடணும். அடுத்ததாக இதில் 11 1 ரூபாய் நாணயங்கள் தேவைப்படும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு 11 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 9 எண்ணிக்கையிலையும் எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு நாணயம் வச்சு சுற்றியுமே நாணயங்களை அடுக்கிக்கணும். நடுவில் வச்சிருக்க 1 ரூபாய் நாணயம் மேலே ஒரு மண்ணாலான அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து தீபம் ஏற்றுவதால் வீட்டில் என்றும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதிரியும் இந்த தீப வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஒரு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றக்கூடாது. 2 பஞ்சுத்திரிகளை ஒன்றாக இணைத்து தான் தீபம் ஏற்றணும். உங்க பூஜை அறையில கிழக்கை நோக்கி இந்த தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றிய பிறகு மகாலட்சுமி அஷ்டகத்தை 5, 7, 9 எண்ணிக்கையில சொல்லி மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. தீபம் ஏற்றிய பிறகு இலைகளையும் கிராம்பு ஏலக்காய்களையும் நல்லா காய வச்சு நுணுக்கிட்டு வீட்டில் சாம்பிராணி போடும் பொழுது இந்த இலைகளையும் போட்டு சாம்பிராணி காட்டுங்க. இதுபோல் செய்வதால் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும், நல்லதே நடக்கும்.